அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நிறைய நேரங்கள்ல நம்முடைய அன்றாட செயல்கள் ஆண்டவருக்கு தெரியாது என்று நாம் நினைக்கிறோம். நான் செய்கிற இந்த சின்ன சின்ன காரியத்தையா ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார்னு. ஆனால் அப்படி இல்லை. ஆண்டவர் எல்லோரையும் எல்லா நேரமும் கவனித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய செயல்கள் எதுவுமே அவருக்கு மறைவானது இல்லை. அவர் வலிமை மிக்க இறைவன். விண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர் அவர். அவருடைய அறிவை நம்மால் ஆய்ந்து அறிய முடியாது. அவர் எப்பொழுதும் சோர்ந்து போவதில்லை. சும்மா விளையாட்டாக கூட நாம் சொல்லலாம், ஆண்டவர் என்னை எப்பொழுதும் என்னையே பார்த்துக்கிட்டா இருக்கார், அவருக்கு இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவர் அவங்கள பார்ப்பார் அப்படின்னு. ஆனால் அது கிடையாது. ஆண்டவர் எப்பொழுதும் நம் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் அவர் ஆய்ந்து அறிந்து கொண்டிருக்கிறார். அதனால் நாம் எப்பொழுதும் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நேர்மையாக வாழ வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு புதிய ஆற்றலை கொடுத்து கழுகுகள் எவ்வாறு மேலே மேலே பறந்து செல்கிறதோ அதே போல நம்மையும் நம்முடைய செயல்களில் நமக்கு வெற்றி கொடுப்பார், வாழ்விலே முன்னேற்றத்தை கொடுப்பார். நாம் எப்பொழுதும் ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கை வைக்க வேண்டும். மேலும் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கூறுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள். எவ்வளவோ வேதனைகள், வருத்தங்கள், கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கலாம். அதையெல்லாம் நாம் தனியாக சுமக்க வேண்டும் என்பது இல்லை. நாம் அவற்றையெல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைக்க வேண்டும், அவரிடம் சரணடைய வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் அவற்றை பொறுப்பெடுத்துக் கொள்வார். அதனால்தான் ஆண்டவர் கூறுகிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னுடைய நுகம் அழுத்தாது என்று கூறுகிறார். ஆம், நம்முடைய தேவன் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர். நம்முடைய சுமைகளை எல்லாம் அவர் சுமந்து கொண்டு நமக்கு இளைப்பாறுதல் கட்டளையிடுவார். அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை வணங்குகிறேன் அப்பா. வான மண்டலங்களை உருவாக்கிய இறைவனே, உம்மை வணங்குகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. விண்ணுலகில் எல்லைகளை வரையறுத்த தேவனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி அப்பா. எங்கள் மெசியாவே, வழிகாட்டியே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. இயேசுவே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி தேவனே. ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் புதிய ஆற்றலை பெற்று கழுகுகளைப் போல இறக்கை விரித்து உயரே செல்வார்கள் என்று சொன்ன தேவனே, இதோ இப்பொழுது நாங்கள் உம்மீது உறுதியான நம்பிக்கை வைக்கிறோம் அப்பா. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி ஆண்டவரே உம்மீது முழு நம்பிக்கை வைக்க எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. எங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு காரியங்களில் நிலை தடுமாறி வீழ்ந்திருக்கிறோம் தேவனே. அந்த சூழ்நிலைகளிலிருந்து எங்களை தூக்கி எடுத்த தேவனே, உமக்கு நன்றி ராஜா. எங்களுக்கு புதிய ஆற்றலை கொடுக்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா.
விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவனே, உமக்கு நன்றி ராஜா. உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன் அப்பா. எங்களுக்கு ஊக்கமளிக்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி அப்பா, நன்றி தேவனே. இதோ நாங்கள் தவறு இழைத்த நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்களை மன்னியும் தேவனே. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எதையும் உமது கண்முன் வைக்காதையும் அப்பா. எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்தி அருளும் தேவனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா சுமைகளையும் இதோ இந்த வினாடியிலே, இந்த நிமிஷத்திலே, இப்பொழுது உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், இழிவு நிலைகள், அவமானப்படுத்தப்பட்ட நேரங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா குறைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எல்லா பற்றாக்குறைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லா பலவீனங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எல்லா நோய்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எல்லா கடன் பாரங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. குழந்தை இல்லாத நிலைமைகளை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. திருமணமாகாத நிலைகளை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லா வாழ்க்கையில உள்ள எல்லா பாவ சாபங்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லாவற்றையும் உம் மீது ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. நீரே எங்களுடைய எல்லா சுமைகளையும் எங்களிடமிருந்து எடுத்து போட்டு எங்களை உம்முடைய ஆற்றலினால நிரப்பும் தேவனே, உம்முடைய வல்லமையினால நிரப்பும் அப்பா. ஆண்டவரே, இன்று முதல் நாங்கள் கழுகுகளைப் போல புது பலன் அடைந்தவர்களாக எங்களுடைய வாழ்வை தொடங்கணும் தேவனே. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை அப்படி வழி நடத்துகிற கிருபைக்காக நன்றி தேவனே. எங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற கிருபைக்காக நன்றி அப்பா, நன்றி ராஜா. எங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. உற்றார் உறவினர்கள், நண்பர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லோரையும் நீர் பொறுப்பெடுத்துக்கொள்ள ஆசீர்வதியும் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தைகள் 25 முதல் 31. யாருக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள். அவற்றை படைத்தவர் யார்? வான்படையை எண்ணிக்கை வாரியாய் வெளிக்கொணர்ந்து ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைப்பவர் என்றோ? அவர் ஆற்றல் மிக்கவராயும் வலிமை வாய்ந்தவராயும் இருப்பதால் அவற்றில் ஒன்றேனும் குறைவதில்லை. என் வழி ஆண்டவருக்கு மறைவாய் உள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என்று யாக்கோபே நீ சொல்வது ஏன்? இஸ்ரவேலே நீ கூறுவது ஏன்? உனக்கு தெரியாதா? நீ கேட்டதில்லையா? ஆண்டவரே என்றுமுள்ள கடவுள். அவரே விண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார். அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். இளைஞர் சோர்வுற்று களைப்படைவர். வாலிபர் நிலை தடுமாறி வீழ்வர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 28 முதல் 30. அக்காலத்தில் இயேசு கூறியது, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.